Yeah. Hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எபிசோட் நம்பர் 2. நம்ம எபிசோட் நம்பர் 1ல் வந்து நம்ம வந்து SEO Company in Chennai வந்து 9th பொசிஷனில் இருந்தது. இப்போ வந்து it has increase to 8th position. நமக்கு ஒரு பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் பேஜில் ஒரு பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகிறது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். அதில் it always gives you ஒரு ஒரு பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு அவ்வளோ கிளிக்ஸ் ஜாஸ்தி ஆகுது. Okay, so that's a good thing. So நம்மளோட எய்ம் வந்து we have to rank in first position. So that's our aim. Okay, so now we'll see where are we ranking. நம்ம போகிறோம். So let me go to the incognito one and let's see. So SEO Company in Chennai. அப்போ okay, so okay, very good. So நம்ம வந்து 7வது இடத்துல வந்திருக்கோம். So that is good. Okay, நான் ஆக்சுவலி 8th position நினச்சேன். முன்ன நேற்றுக்கு பார்க்கும்போது 8th position இருக்குது. பட் இப்போ வந்து நம்ம வந்து 7th position increase ஆயிருக்கு. Okay, so that is a very good news. Okay, so நான் எதிர்பார்த்தது வந்து 8th position. Okay, இதில் நீங்கள் பார்த்தானாக்கா ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் வெப்சைட் வந்து வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு. Okay, so that is completely out of blue. Okay, so இது நான் பார்த்து கிடையாது, ஃபஸ்ட் பேஜில் பார்த்து கிடையாது. So they are the new players. Okay, so we have to see what they are doing. Okay, okay, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம எப்படி இது வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். Okay, so what did I do? Okay, so இதில் வந்து ஒன்றுமே நான் பெருசாக பண்ணல. ஆன் பேஜ் ஸ்டஃப் அன்றைக்கி பேசின மாதிரி தான். நீங்கள் எபிசோட் நம்பர் 1ல் போய் பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் ஆப்டிமைஸ் பண்ண வேண்டியிருக்கு. Yes, I know that. So அதே மாதிரி பெருசாக ஒன்றும் பண்ணலை நான் ஆன் பேஜ்லாம். ஓகே, ஸோ நான் பேக்லிங்க் என்ன பண்ணியிருக்கேன்னா, பேக்லிங்க் வந்து as I told, it is all point of getting good backlinks. Oh though it is நீங்கள் வந்து ஃபாலோ நோ ஃபாலோவாக டூ ஃபாலோவாக நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஓகே, இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இப்போ நோ ஃபாலோ கிடைக்குது. Okay, whether it is from LinkedIn, that's fine. Okay, நான் வந்து போடுறது வந்து லிங்க்டின்ல போட்டிருக்கேன், லிங்க்டின் ப்ரொஃபைல் பேஜில் போட்டிருக்கேன், லிங்க்டின் நம்ம கம்பெனி பேஜில் போட்டிருக்கேன், அது மாதிரி ஃபேஸ்புக் பேஜில் போட்டிருக்கேன், ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் பேஜில் போட்டிருக்கேன். ஸோ திருப்பி வந்து ட்விட்டரில் போட்டிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் பண்ணியிருக்கேன் நான். Okay, so that is actually see அதில் என்கேஜ் ஆகுது. So see, when you put a link, it should engage. Okay, if it's not engaging, then there's no point of getting the thing. Okay, so people வந்து whether they are going, they like the stuff and they're clicking on that. Okay, so that's the whole point of getting backlink, and that gives the credit to the Google. Okay, இப்போ இப்போது யா, இப்போ வந்து this is 13th position இருக்குது. Okay, I mean like 7th பொசிஷனில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So our aim is to come on top. Let's see. So far so good. 11th position. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது 11th position இருந்தது. ஓகே, நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது 11th position. 11th position means like 10th position இருந்தது. ஓகே, ஸோ இப்போ வந்து it has gone to 7th position. So that's all good. இப்போ now let me see, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, they have the star rating. Okay, so that is a good thing. But இதில் என்னென்னா, see, star rating is good, but இவ்வளோ ரிவ்யூ வந்து whether they have it in their website or not. Okay, that is the whole point. இப்போது let me see, let me click on this particular thing and see. இது வந்து இவங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் சும்மாவே போடுவாங்க, ஒரு ஸ்கீமாக தூக்கி அப்படியே வந்து 117 போட்டு அது போட்டுருவாங்க. Let's see, okay, how this is working. இப்போ நீங்கள் we have to see where the star rating is, whether if they don't have star rating here, there's no point. On பேஜெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸ்டார் ரேட்டிங்கில் ஒன்றும் எங்கேயுமே பார்க்க முடியல. ஓகே, இருங்க. ஓகே, இங்கே பாருங்கள், அவங்க கூகுள் ரிவ்யூ போட்டிருக்காங்க. Okay, that's fair enough. Okay, at least they have this. Okay, most of the people doesn't have, just அப்படியே பேருக்காக ஒரு ஸ்டார் ரேட்டிங் போட்டு அப்படியே போடுவாங்க. So this is something good which I want to try. Okay, நான் அது வந்து next time maybe let's see how we can try it or not. Try பண்ணிவிட்டு பார்க்குறேன். பட் எனக்கு வந்து 170 ரிவ்யூலாம் கிடையாது. So let me see, Gilead Digital, GILEAD, Gilead Digital. So we have only 27 thing. இது சென்னையில் நிறைய இருக்குது. சென்னையில் ஒன்று ஒன்று இருக்குது பிரான்ச்சு. சென்னையில் 17 தான் இருக்குது. ஸோ ஆல் டுகெதர் மேபி 50, கிட்டத்தட்ட 40-50 இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டுமே சேர்க்கும்போது. கொச்சியில் we have 27. So that's okay with 27 or 17. சென்னையில் 17 இருக்குது. சென்னை 17 with that I will be adding in the next thing, next episode. Okay, அது போட்டுட்டு நம்ம பார்ப்போம் how it is ranking. Okay, எப்படி இம்ப்ரூவ் ஆகுதோ இல்லையோன்னு நம்ம பார்ப்போம். So that is one thing which I going to do this time. Next என்னென்னா, நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், இங்கே மெட்டாடாக்ஸ்லாம் பார்த்தோன்னா ஒன்றும் எல்லாம் ஓகே தான். ஓகே, இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. SEO company to make you top of Google. Okay, improve your Google, improve your Google. அது ஏதோ mistakes I can see. Improve your Google கொஞ்சம் டாட் டாட் இருக்குது. So maybe sentence is not completed. So we should not have this dot dot. அது நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அது see around 60 to 70 characters தான் நீங்கள் போடணும். அதுக்கு மேலே போச்சுன்னா இங்கே டாட் டாட் வரும். So let's not do that.
SEO service, சர்வீஸ்ன்ற keyword நல்லது தான். Okay, so that I have put 16K base price, so base price, so it can give some trigger. அந்த கிளிக் த்ரூ ரேட் ஜாஸ்தியாக வருது, அந்த மாதிரி நான் போட்டிருக்கேன், 16Kன்னு போட்டிருக்கேன். So let's see. Okay, so இவங்கெல்லாம் digital marketing agency, SEO service, இவங்க எதுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சின்னு போட்டிருக்காங்கன்னு தெரியல. So you are missing out that thing. Maybe இவங்களும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போட்டிருக்காங்க. ஸோ we have to, இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி போடும்போது there something we have to look into. Okay, so நான் வந்து this particular thing star rating நான் போட்டு பார்க்குறேன். Star rating plus maybe some more backlinks. Okay, but anyhow I am very happy. So 7th position increase ஆயிருக்கு. ஓகே, ஸோ நான் வந்து star rating plus some more backlink நான் போட்டுட்டு I will meet you in episode number 3. Okay, thank you, thank you guys, thank you, bye, have nice day.